அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருக்கக்கூடிய காணொளி இயக்குனர் mariselvaraj அவர்களை பற்றி தான். என்ன அப்படின்னா, அவர் ஒரு 5 படம் எடுத்திருக்கிறார். இந்த 5 படம் எடுத்து அவர் வெற்றி அடைவதற்கு முன்பாக அவர் ஒரு நல்ல கவிஞனாக இருந்திருக்கிறார், நல்ல ஒரு சிறுகதை ஆசிரியராக இருந்திருக்கிறார். எத்தனை பேருக்கு அவர் ஒரு கவிஞன் என்று தெரியும்? அவருடைய படங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா, படம் தொடங்குறதுக்கு முன்பாக ஒரு கவிதை ஒன்று வரும். அது எல்லா படங்கள்லையுமே பயன்படுத்தியிருப்பார். ஆனால் அந்த கவிதைகள் எல்லாமே உச்சயினி என்கிற அவர் எழுதிய ஒரு கவிதை தொகுப்பில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம படிக்கும்போது தெரிய வருகிறது. அப்படிப்பட்ட அந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு கவிதை தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அந்த கவிதையை விமர்சனம் பண்ண போகிறோம். அந்த கவிதை எதை பற்றி அவர் எழுதியிருக்கிறார் அப்படின்னா, ஆணவ படுகொலையை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். ஆணவ படுகொலைக்கு எதிராக அவர் ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். இளவரசன், திவ்யா இவர்கள் இருவரும் காதலித்தார்கள். ஆனால் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இளவரசன் கொலை செய்யப்பட்டான். அந்த கொலை செய்யப்பட்ட அந்த காலகட்டத்திலே mariselvaraj அவர்கள் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு கவிதையை அவர் எழுதியிருக்கிறார். ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க, அது மனசு ஒத்து போகுது, பிடிச்சி போகுது, திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான், காதல் செய்கிறாங்க. இதில் ஜாதி என்கிற ஒரு கொடிய விஷம் உள்ளே வர்றதுனால காதலை தாண்டி இந்த ஆணும் பெண்ணும் ஆணவ படுகொலைக்கு இரையாகி போகிறார்கள். இதுதான் அன்றையிலிருந்து இன்றைய வரை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல். அதை எதிர்த்து இவருடைய அந்த கவிதை இருக்குது. அந்த கவிதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பு எப்படி போட்டிருக்கிறாருன்னா, திவ்யாக்கள் இளவரசனை கொள்வதில்லை. தலைப்பு, அந்த கவிதைக்கான தலைப்பு திவ்யாக்கள் இளவரசனை கொள்வதில்லை தலைப்பு. இப்போ அந்த கவிதை எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. எக்குகையிலிருந்தோ பறந்து வந்திருந்த வௌவால் குட்டி ஒன்றிடம் விளையாடி கொண்டிருக்கையில்தான் இங்கிலீஷ் டீச்சர் சொன்னால், எனக்கு இந்த பெயரே பிடிக்கவில்லை, திவ்யா என்கிற பெயரில் என்ன பிரச்சனை உனக்கு? காதலை கொண்டாடும் பெண்களுக்கெல்லாம் சினிமாவில் திவ்யாவென்று தானே பெயரிட்டு அழைக்கிறார்கள் தெரியுமா? நிஜத்தில் இந்த திவ்யாக்களுக்குத்தான் என்ன ஆயிற்று? எல்லோருடைய காதுகளாலும் கேள் சொல்கிறேன்.
இளவரசனை வீழ்த்திய திவ்யா என்று சொல்லுகிறார்கள். குடிசைகளை கொளுத்திய திவ்யா என்று சொல்லுகிறார்கள். குடிகளை விரட்டிய திவ்யா என்று சொல்லுகிறார்கள். அன்பை அச்சுறுத்திய திவ்யா என்று சொல்லுகிறார்கள். ஆன்மாவை அழித்தொழித்த திவ்யா என்று சொல்லுகிறார்கள். எந்த தோட்டத்திலும் பூக்கக்கூடாத பூ திவ்யாவென்று சொல்லுகிறார்கள். எந்த நிலத்திற்கும் பாயக்கூடாத நதி திவ்யா என்று சொல்லுகிறார்கள். எந்த கவிஞனும் எழுதக்கூடாத கவிதை திவ்யா என்று சொல்லுகிறார்கள். எந்த பாடகனும் பாடக்கூடாத ராகம் திவ்யா என்று சொல்லுகிறார்கள். எந்த இரவிலும் காணக்கூடாத கனவாகவும் திவ்யாவைத்தான் சொல்லுகிறார்கள். போதும், அழுகையை நிறுத்து, இளவரசன் அழைக்கிறேன், என்னை பார். நான் மரித்து போகவில்லை, அழிக்கப்படவும் இல்லை. இதோ என்னை நன்றாக பார். ஆள் மாறியிருக்கிறேன், அரசனாகியிருக்கிறேன். இளவரசனை அரசனாக்கிய திவ்யா நீ என்று ஒரு கவிதை கூட எழுதியிருக்கிறேன் பார். அந்த தண்டவாள கற்கடியில் கழுகுகள் வீசி எறிந்த ஒவ்வொரு விதைக்கும் நீ இளவரசன் என்று பெயரிட்டு கொள். கற்களுக்கிடையே ஒளியாய் ஊடுருவி முளைக்கும் எல்லா செடிகளையும் நான் திவ்யாவென்றே அழைக்கிறேன். விதைகளிலிருந்து இளவரசன், இளவரசனிலிருந்து திவ்யா. போ, போய் அந்த வௌவால் குட்டியை பறக்க பழக்கு என்று இந்த கவிதையை இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதியிருக்கிறார். அதை எழுதிட்டு கீழே ஒரு பின்குறிப்பு வந்து அவர் சொல்கிறாங்க, ஆதிக்க வெறிக்கு முன்னால் மரணித்து போன இளவரசனுக்கும் மௌனித்து போன திவ்யாவிற்கும் அனாதையாய் அலைந்து கொண்டிருக்கும் அவர்களின் பேரன்பிற்கும் இந்த வரிகள் அப்படின்னு சொல்லி இந்த கவிதையை வந்து முடிக்கிறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் காதல் செய்கிறாங்க, அப்புறம் திருமணம் பண்ணிக்க போகிறாங்க. இதில் ஜாதி என்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு கொடிய ஒரு ஒரு விஷத்தை கொண்டாந்து உள்ளே வச்சு இந்த காதலை பிரிப்பது என்ன ஒரு நியாயம்? காதல் இன்றைக்கு நேர்த்து தோன்றியதா? நம்மளுடைய சங்க இலக்கிய காலகட்டத்திலிருந்து காதல் இருக்குது. அப்படிப்பட்ட காதலை பிரிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? காதல் என்பது பொதுவானதுங்க. அது ஒரு இயற்கையான ஒரு நீதி. அந்த இயற்கையை தடுப்பது எப்படி? இயற்கையை தடுத்தால் இந்த உலகம் பொங்கி எழுமோ அதுபோலதான் காதலும். இயற்கையாக வரக்கூடிய இந்த காதலை தடுப்பதில் என்ன ஒரு நியாயம் இருக்கிறது? ரொம்ப அழகாக இந்த கவிதையை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறார். அதுவும் ஆணவ படுகொலைக்கு எதிராக.
இன்றைக்கு பெரும்பாலான இடங்களிலே நடக்கக்கூடியது இந்த ஆணவ படுகொலை தான். ஏன் நவீன் என்கிற ஒரு இளைஞன் ஆணவ படுகொலையால் இறந்து போனானே, காதல் செய்ததால். அதுவும் நம்ப வைத்து கூட்டி கொண்டு போய் கழுத்தை அறுத்தார்கள். என்ன சமூகம் இந்த சமூகம்? எப்படிப்பட்ட சமூகம்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன்தோன்றிய மூத்த குடி என்று நம்முடைய புறப்பொருள் வெண்பாமாலை பாடுகிறது. காதலையும் வீரத்தையும் கொடையையும் எல்லாத்தையும் ஒரு சேர போற்றிய சங்க இலக்கிய நூல்கள் பாடுகிறது. அதிலே காதலை பாடுகிறது. அப்படிப்பட்ட சமூகம் இந்த சமூகம். ஆனால் இன்றைக்கு ஜாதியால் பிளவுபட்டு ஒரு பெண்ணும் ஆணும் காதல் செய்வதற்கு கூட இன்றைக்கு அச்சப்படக்கூடிய நிலையை இந்த சமூகம் உருவாக்கி இருக்குன்னா, காதல் இல்லாமல் மனுஷனே கிடையாது. அன்பு இல்லாத உலகம் ஜெயிக்கவே ஜெயிக்காது. அன்பு ஒன்றுதான் உண்மையானது. அந்த அன்பு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வருவதில் என்ன தவறு இருக்குது? அப்படி வரக்கூடிய அந்த அன்பையே இந்த உலகம் தவறுன்னு சொல்லுதுன்னா, இந்த உலகம், இந்த சமுதாயம் சரியானதா? இது முறையானதா? ஆணவ படுகொலை செய்வதற்கு எங்கிருந்து உங்களுக்கு இந்த துணிச்சல் வருகிறது என்றெல்லாம் இந்த கவிதை நமக்கு ஒரு கேள்விகளை எழுப்புகிறது. அடுத்த கவிதையை விமர்சனம் செய்யும் வரை தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். நன்றி, வணக்கம்.